நாட்டிலையும் இந்த ஒட்டுமொத்த ஸ்டேட்லயும் சரிபான்மையா இருக்கக்கூடிய, ஈக்குவலா இருக்கக்கூடிய இந்த பெண்களுக்கு வாய்ஸ் இருக்கான்னு கேட்டா இல்ல. இந்த பாசிச சக்திகள் ஏன் வரக்கூடாது அப்படின்றத கொண்டு போய் சேர்க்கிற இடத்துல இன்னைக்கு நம்ம எல்லாருமே இருக்கோம். பெண்களா இந்த நாட்டுல பாசிச சக்திகள் வந்தா என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றது பில்கிஸ் பானு மூலியமாவும், இல்ல மணிப்பூர்ல நடந்த இஷ்யூஸ் மூலியமாவும், இல்ல இப்ப நடந்துட்டு இருக்க பல விஷயமும், எனக்கு முன்னாடி பேசுனவங்க சிறுபான்மையருக்கு எவ்வளவு தூரம் பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எந்த ஜாதியில் பிறந்தாலும் பெண் ஜாதியாய் பிறந்தால் நமக்கு ஏற்படக்கூடிய கொடுமையிலிருந்து இன்னைக்கு நம்ம மீண்டு வந்து கல்வி அரசியல்னு ஒரு சமூக சூழல்ல வந்து இன்னைக்கு உட்கார்ந்துட்டு இருக்கோம். இந்த ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் மேலே வந்தால் பெண்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை குறித்து வீடு வீடா கொண்டு போய் சேர்க்கிற முயற்சியில இன்னைக்கு வந்து நம்ம இறங்கி இருக்கோம். அப்படிப்பட்ட இடத்துல இருந்து இந்த பாசிச சக்திகள் வரக்கூடாது அப்படின்றத அன்னை தாய்நாடும் நம்மளுடைய ஆஹ் நம்மளுடைய அன்னையும் நமக்கு சொல்லிக் கொடுத்த பல விஷயங்கள் மூலியமா பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதிகளை கொண்டு போய் தயவு செஞ்சு சொல்லுங்க. பாசிச சக்திகள் முழுக்க இந்த நார்த்தன் ஸ்டேட்ஸ்ல வந்து பெண்களுக்கு எதிராக என்னென்னமோ அக்கிரமங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சிஏஏ, ஃபார்மர்ஸ் பில்னு சொல்லிட்டு பல விஷயங்களை எந்த மாநிலத்துக்கிட்டையும் கேட்காம தன்னிச்சையா முடிவு பண்ற இடத்துல வந்து நின்றுட்டு இருக்கு இந்த பாசிச சக்திகள். இந்த பாசிச சக்திகள் கிட்ட நம்ம நாடு போச்சு அப்படின்னா பெண்களுக்கான இடம்ன்றது சுத்தமா மறுக்கப்படும். அதனால நம்ம முக்கியமா கான்சென்ட்ரேட் பண்றது உங்க எல்லார்கிட்டையும் நான் ரிக்வெஸ்டா கேட்கறது என்ன அப்படின்னா, இன்னைக்கு சரிபாதியா பிப்டி பர்சன்ட் ஓட்டஸா இருக்கக்கூடிய பெண்கள் கிட்ட இந்த ஆர் எஸ் எஸ் பாஜக என்ன செஞ்சிருக்குன்ற உண்மையை மட்டும் கொண்டு போய் சேர்த்தா போதும். நம்மளுடைய வெற்றி என்பது ஆல்ரெடி உறுதி செய்யப்பட்டிருந்தான். நாற்பதுக்கு நாற்பது நாம தான் வரப்போகுது, அது எந்த மாற்று கருத்தும் இல்ல. ஆனா பெரும்பான்மையான ஓட்டு வித்தியாசம் ஜெயிக்கிறது மட்டும்தான் எங்களுடைய நம்மளுடைய இலக்கா இருக்கும். நம்மளுடைய வேட்பாளர் அவர்களுக்கு பெண்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.